Welcome to Yercaud. Yercaud தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இது வேற கலண்டு கலண்டு கீழே வந்துருக்குதே, டென்ஷன். இது கலண்டு போச்சுங்க. இது என்ன பண்ணுறது? ஒரு லியோனில் ரீச் that heaven. அந்த மிஸ்டிங் இருக்குது. நம்ம தேடி வந்தது அங்கே போக முடியாது. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க, ஏற்காடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கிளம்பியாச்சு. டைம் பார்த்தீங்கன்னா 6:29. 5:30 கிளம்பலான்னு பிளான் பண்ணிச்சுங்க. ஆனால் தூங்கி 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 தூங்கியே 6:30 ஆயிடுச்சு. அப்புறம் கிளம்புறதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர், அப்புறம் 6 ஆச்சு. இப்போ 6:30 ஆயிடுச்சு. பரவாயில்லைங்க, இங்கேருந்து பக்கம் தானே, அதனால் பிரச்சனை இல்லை. 130 கிலோமீட்டர்ஸ் தான், அதனால் நம்ம ஈஸியாக ரீச் ஆயிடலாம். எதுக்கும் நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சோம்னா நல்லா கிளைமேட்டில் போயிட்டு வரலாம் அப்படின்னு பார்த்தேன். பட் முடியலை. சரி பரவாயில்ல, என்னன்றது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊத்துக்குளியிலேருந்து கிளம்பியாச்சுங்க. இன்னொரு பெட்ரோல் மட்டும் ஃபில் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறதான். கரெக்டாக இங்கேருந்து எப்படி ரூட்டுன்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக விஜயமங்கலம்ங்க. விஜயமங்கலம், பெருந்துறை, ஈரோடு இல்லாமல் சேலம், பவானி, பவானி டு சேலம், சேலம் டு ஏற்காடு, அவ்வளோதாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேறு அடிக்கணுமா, அடிச்சுட்டு போயிடலாம். ஒரு 500 போட்டால் போதும். பெட்ரோலு 101 ரூபா 51 பைசா. ஒரு 80 ரூபாய்க்கு இருந்தால் நல்லா இருக்குங்க. பாஸ்கரா
நீங்க கறி எடுக்க போயில்லையா?
500ண்ணா.
500.
ஆ
ஞாயிற்றுக்கிழமையான அதுதானே வேலை. அப்புறம் 0 பார்த்தோன்னா.
ஓகேண்ணா. நம்ம பவானி பைபாஸ் வந்தாச்சுங்க, அவ்வளோதான். நம்ம அப்படியே மேலே ஏற வேண்டியதான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டைம் 7 8 ஆச்சுங்க. 7 hours 8 minutes. 7 8 ஆச்சுனாலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்குங்க. இதெல்லாம் நம்ம லெஃப்ட் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்தியூர், மேட்டூர், பவானி இதெல்லாம் இந்த சைடு போகலாம். நம்ம வந்து நேராக போக வேண்டியதாங்க. நேராக இன்னும் வந்து சேலம்க்கு வந்து 64 கிலோமீட்டர்ஸ், பெங்களூருக்கு 265 கிலோமீட்டர்ஸ்.
பெங்களூர் போகிறனால அப்படியே இதுலேயே போயிடலாங்க. ஆனால் இப்போ பெங்களூர் போகிற ஐடியா இல்லை, போகிறதுக்கு பட்ஜெட்டும் இல்லை. அதனால் நம்ம வந்து ஏற்காடோடு நிப்பாட்டிக்கலாங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த லாஸ்ட் மலை இருக்குது பார்த்தீங்களா, லைட்டாக தெரியும் உங்களுக்கு. இதில் கேமராவில் தெரியுதுன்னு தெரில. லாஸ்ட் மலை, இந்த மலைக்கு அந்த சைடு ஒன்று மலை, அந்த மலையில தான், அந்த மலைக்கு தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேங்க. அக்யூரேட்டாக எனக்கு தெரியல, நான் ஒரு குருட்டாம்போக்கில் அடிச்சு விட்றேன். எப்போண்டா புளியாக இருக்குதுங்க. இப்போ தான் புதுசாக ரோடு போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. குப்பு குப்புன்னு அடி விழுகுது. அவ்வளோதாங்க, நம்ம அப்படியே நிஸ்ஸாலுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதான். இங்கே என்ன பவானி ஆறு தண்ணி வருதா இல்லையான்னு தண்ணி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் கம்மியாக தான் போங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தண்ணியெல்லாம் ஸ்டாப்பே பண்ண முடியாதுங்க, அவ்வளோ இருக்கும். பாருங்களேன், என்னடா கோயில் இப்போ இதுதான் நடுவில் இருக்கிற கோயிலா? எம்எஸ்டி நம்ம கிளம்பியாச்சுங்க. ஆக்சுவலாக சாப்பிட்லான்னு பார்த்தேன், பட் சாப்பிட முடியல. சரி ஓகே, நம்ம அப்படியே வந்து சாப்பிட்லைன்னா என்ன, நம்ம ஒரு நாள் ரெண்டு நாளே சமாளிப்போம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. ஒரு ஜூஸும் ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு கிளம்பியாச்சுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தான். அவ்வளோதான். சித்தா பறக்க வேண்டியதாங்க. ஆமாம், சொன்னது கரெக்டாக தாங்க போச்சு. நான் வந்து செகண்ட் லெஃப்ட் செகண்ட் ரைட் எடுக்கணும்னு சொன்னேன். எனக்கு வேறு திடீர்னு மறந்து போச்சா, அப்புறம் தான் பார்த்தேன். இது வேறு கலண்டு கலண்டு கீழே விழுந்துட்டு இருக்குதே, டென்ஷன். இது கலண்டு போச்சுங்க. இது என்ன பண்ணுறது, ஒரு லியோனில் மாட்டி விடணும். சரி, சும்மா இப்போதைக்கு இதில் மாட்டி விட்றேன். ஏன்னா இதுக்கு ஒரு நாபு உடஞ்சி போச்சுங்க. இப்படியே இருந்துட்டு போட்டு. ஓகே, நம்ம அதுலேயே இறங்கலாம்னு நினைக்கிறேங்க. இங்க போய் பார்க்கலாம். இறங்க முடிஞ்சால் இனிமேல் நெக்ஸ்ட் டைம் இந்த செகண்டு இதையும் ஏறி இறங்கிட வேண்டியதான். இதில் இறங்க முடியாதாட்டிருக்கேங்க. ஓகே, இருங்க இருங்க.
இதுலேயே இறங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதை தாண்டி இறங்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவுமே நான் ஒரே ஒரு பாலம் தாண்டி இப்படி தான் கிராஸ் ஆகும். ஆனால் இங்கே எல்லாம் வந்து டிவைடர் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே தாண்ட முடியாது. இதே மாதிரி குச்சி குச்சியாக வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகேன்ட்டு இப்படி வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே போய்க்கலாம். ஆமாம், வண்டியில எல்லாம் எடுத்து வச்சுருக்கேனா, எல்லாம் வச்சுருக்கேன். ஓகே தான். ஓகே, இதில் வந்து ரைட் எடுக்கணுங்க. என்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது? ட்ரைனிங்காக இருக்கலாம். ஓகே, ஆர்டர் இல்லை. Welcome to Yercaud. Yercaud தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஓகேங்க, நீ ஏற வேண்டியதாங்க. நீங்கள் போய் ஒரு என்ட்ரி டிக்கெட் வாங்கணுங்க. அதுக்கு 25 30யான்னு தெரியல. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு செக் போஸ்ட் இருக்குது. ஸ்டாப் பண்ணாங்கன்னா நம்மளோட இதெல்லாம் காமிக்கணும், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு மேலே ஏற வேண்டியதாங்க. இங்கே சேலம் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் சூப்பரான பிளேஸுங்க, ப்ராப்ளமே இல்லாத ஒரு இது. போகலாமாண்ணா? இல்லைங்க, இங்கே இதுக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்கலையே. 20 ருபீஸ் கொடுத்து என்ட்ரி டிக்கெட் போடணும். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஏதோ சின்ன செக் போஸ்ட்டு, இது பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு போலீஸ் செக் போஸ்ட் இருக்கும் இன்னும் கொஞ்சம் தூரத்தில். இங்கே பார்த்தீங்களா, இங்கே வந்து நம்ம ஒரு சில டைம் நிப்பாட்டுவாங்க. இப்போ அதாவது நான் வந்தப்போ பார்த்தீங்கன்னா கொரோனா டைம்னால கொஞ்சம் நிப்பாட்டினாங்க. இப்போ அது இல்லை, லைட் லைட்டாக அங்கங்கே மிஸ்ட் இருக்குதுங்க. இது என்ன பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது மேலே ஒரு பிளேஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மக்காசோளம், அதாவது பேபி கார்ன், ஸ்வீட் கார்ன் அதெல்லாம் வந்து இங்கே தான் கொடுப்பாங்க. இங்கே சாப்பிட்டு அப்படியே போகலாம். இங்கே பாருங்க, பட் இங்கே எனக்கு நிறுத்துறதுக்கு இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்னா நம்ம அங்கேயே கீழே ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வந்தங்காட்டி. இங்கே இந்த அக்கா கடையிலலாம் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் சீரியஸாக. இங்கே ஏதோ இந்த பேபிகான் பண்ணுற இடத்துலலாம் அப்படியே லெமனை புழிஞ்சு விட்டு அப்படியே சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ, ஒரு சிலர் வந்து அவிச்சு கொடுப்பாங்க, ஒரு சிலர் வந்து நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ, ஒரு சிலர்லாம் இல்லை, நீங்கள் என்ன டேஸ்ட்டில் கேட்குறீங்களோ அந்த டேஸ்ட்டில் அவங்க கொடுப்பாங்க. அத்தாடி பின்னாடி பாருங்க. எப்பா நம்மளே ஆல்ரெடி நான் பரவாயில்ல, வாங்க வாங்க வாங்க. ஆல்ரெடி நானே போய் பிரேக் போடுற நிலமையில இருந்தேன். இவர் வேற நல்ல வேலைங்க குப்புன்னு இடிக்கல, இடிச்சிருந்தா அழுதுருப்பேன். சாரிடா செல்லம். இந்த கை வேற திடீர்னு இப்படியே நின்னுக்குச்சுங்க. ஐயோயோ, நம்மளுக்கு 2-3 பிரச்சனை இருக்கும் போல இருக்கே. இல்லை, அவங்க பஸ் வந்தது கரெக்ட் தான். ஏன்னா அந்த டேர்னிங்ல அப்படி தான் வரணும். நான் எப்பவுமே வந்து ரைட் எடுத்துருவேன். பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேணால் இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலையும் கூட பாருங்கள், ரைட் எடுத்துருவேன். பட் இந்த டைம் வந்து எடுக்க முடியல. நான் ஏதோ பேசிட்டு வந்துருந்தேனா, ஆமாம் ஏதோ பேசிட்டு வந்துருந்தேங்காட்டி நான் வந்து அதையும் நம்ம இப்போ சேர்வராயன் டெம்பிள் கிளம்பியாச்சுங்க. அங்கே வந்து டெம்பிளுக்காக நம்ம போகல, அதுக்கு பதிலாக அங்கே ஒரு வியூ இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கர் அப்படியே ஓப்பனில் இருக்கும். நம்ம அங்கே அந்த வியூ பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5 கிலோமீட்டர் நினைக்கிறேங்க. அது இன்னும் கொஞ்சம் ஹில்ஸ் மாதிரி மேலே ஏறணும், ஏறி தான் அங்கே போய் பார்க்கணும். போகலாங்க, அங்கே போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது. ஸோ இதில் ஏறணுங்க சேர்வராயன் டெம்பிள். இதைத்தான் விட்டுட்டு இந்த ஆர்ச்சுக்குள்ளே போகணுங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பட் நான் ஞாபகம் வச்சுருந்துருக்கிறேன், பரவாயில்ல. இப்போ பாருங்க, திரும்பினதே அப்படியே ஸ்லோப்பாக மேலே ஏறும், சூப்பராக இருக்கும். அப்படியே இப்படி ஏறும். நான் கொஞ்சம் தூரம் தான்.
இங்க பாருங்க, அப்படியே எப்படி ஏறுது. அவ்வளோதான், அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியது. இங்கேருந்து வியூஸ் பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். இருங்க காமிக்கிறேன். அடடடடா, ட்ரோனை மறந்து மறந்து ட்ரோன் மறக்கல, இன்னைக்கு எடுத்துகிட்டு வர்றதுக்கு இது இல்லைங்க, மைண்ட் செட் இல்லை, அதனால தான் விட்டுட்டேன் ட்ரோனை. வா வா வா. சரி வாங்க, நான் ரிட்டன் வர்றப்ப கூட காமிக்கிறேன். ஸோ இங்கே வந்து டோக்கன் வாங்கணும். 10 ரூபாங்க இங்கே டோக்கனு. அப்படியே நம்ம இப்போ மேலே ஏறணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஏறி எங்கே போகணும்னா ரைட் சைடு போகணும். இதெல்லாம் வேஸ்ட், இதில் விடணும். ஐயோ ஆல்ரெடி மோசமாக இருக்குது. சரி பரவாயில்ல. Reach that heaven. இன்னும் 2-3 பிளேஸ் இருக்குங்க, அங்கெல்லாம் போகணும் இனிமேல் தான். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே க்ரீனிஷாக இருக்கும், நம்ம அப்படியே போகலாம். நீங்கள் இப்போ அங்கே ஒரு இது பார்த்துருக்கீங்க தெரியுதா? இதுதான் பார்த்தீங்கன்னா ஏற்காடு ஹில்ஸுங்க. நாம் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி இங்கேருந்து அப்படியே இப்படி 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 வந்து இங்கே ஏறிட்டோம். ஸோ அங்கேருந்து அங்கே வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், அந்த மிஸ்ட் இங்கே இருக்குது. நம்ம தேடி வந்தது அங்கே போக முடியாது. ஸோ நான் அப்படியே வந்து இங்கே இந்த சேர்வராயன் டெம்பிள் வந்துட்டேன். இங்கே பாருங்க, அதாவது டெம்பிள் அங்கே ஒன்று தான் இருக்குது சின்னதாக, பட் இங்கே பிளேஸ் சுற்றி பார்க்குறதுக்கு நிறையா இருக்குங்க, நல்லாயிருக்கும். அப்பா இன்னும் நம்ம அங்கேயெல்லாம் போகலாங்க, அந்த ஏரியாலாம் போகலாம். இன்னும் நம்ம அப்புறமேல் போகலாம். இன்னொரு வியூ பாயிண்ட்டும் கூட இருக்குங்க. நீ செகண்ட் பிளேஸ் அங்கே தான். அங்கே அப்படியே வியூ பாயிண்ட் போயிட்டு நம்ம அப்படியே திரும்பி வரதான். அங்கே செம்மையாக இருக்குது. இப்போ தான் மிஸ்ட் அப்படியே வருதுங்க, தெரியுதா? இங்கே இப்போ தான் மிஸ்ட் வந்துட்டுருக்குது. இங்கே பார்க்கணுன்னு ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்று பார்க்கலாம் வருதா இல்லையான்னு.